வெள்ளத்தனிய மலர் நீத்தம் மாந்தர்தம் உள்ளத்தனியது உயர்வு. இந்த மாதிரி தான் அந்த வழியா வள்ளுவர் போகிறார். இது கூட்டம் நடக்குதுன்னு சொல்லிட்டு வர்றாரு. வந்த உடனே எல்லாரும் எழுந்துச்சு வணக்கம் சொன்ன பிறகு சொல்றார், அம்மா உன்னுடைய உயரம் என்னன்னு கேட்கிறார். உன்னுடைய உயரம் என்ன?
உட்காருங்க.
உன்னதான் உன்னுடைய உயரம் என்ன? நூற்றி
நாற்பத்தி அஞ்சு என்ன
சென்டிமீட்டர்.
சென்டிமீட்டர்.
மீட்டரா சென்டிமீட்டரா? சென்டிமீட்டர்.
சொல்லுமா, சென்டிமீட்டர்னு சொல்லு,
உடனே சரி வாங்க, நான் அழைச்சிட்டு போய் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஏரியில நிறைய அல்லி செடிகளும் செந்தாமரை செடிகளும் பூத்துக்கிட்டு இருக்கு.
அதையும் சேர்த்து சொல்லு,
அதோட உயரம் என்னன்னு கேட்கிறேன். அதோட உயரம் என்ன அப்படின்னு கேட்கும்போது என்ன சொல்லுவ? அந்த உயரம் எப்படி சொல்லுவ? நீயே சொல்லு, அந்த உயரம் என்னன்னு சொல்லுவ.
தாமரை அள்ளிச்செடி இருக்குல்ல குளத்துல, அதனுடைய உயரத்தை எப்படி சொல்லுவேன்?
தாமரை அல்லி செடி
ஒரு யோகம் பண்ணி சொல்லு. சொல்லுமா.
அது அதனுடைய உயரம் என்னன்னு கேட்கிறார். என்ன சொல்லு? தெரியாது. ஆனா வள்ளுவர் சொல்றாரு, வெள்ளத்தனியும் மலர் நீத்தம் மாந்ததம் உள்ளத்தனியது உயர்வு. நீர் பூக்களுடைய தண்டானது நீரின் நின்ற நின்ற அளவினதாகவே இருக்கும் அவனுடைய ஓடும். திடீர்னு இரவு மழை பெஞ்சிச்சு, காலையில போய் பார்க்குறீங்கன்னா அந்த செடி என்ன பண்ணும், இரவோடு இரவா வளர்ந்து மேலே வந்து இருக்கும். அந்த எதுவெல்லாம் பூத்துட்டு இருக்கும் மேலே வந்துருக்கும். பத்து அடி உயரம் இருக்குன்னா பத்தாவது அடியில நிற்கும். பதினஞ்சு அடி உயரத்துல தண்ணி இருக்குன்னா பதினஞ்சு அடி உயரம் போயிடும். அப்ப அந்த தண்ணி எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு அந்த தண்ணியுடைய நீளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே கீழே கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே வரும். அந்த ஒரே நாள்ல அதோடைய வள வளர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, மாந்தர்களுடைய ஒரு மனிதனுடைய அந்த மன எழுச்சி இருக்குல்ல, அதன் அளவினதாக இருக்கும் அவருடைய உயர்ச்சி. அவ்வளவுதான். இந்த ஒரு குறள் தான் உங்களுக்கு பொருந்தும். அதே மாதிரி தொட்டனைக்கு ஒரு மணற்கேணி மாந்தருக்கு கட்டணைக்கு ஒரு மாதிரி. ஆற்று பகுதியில் மணலை தோண்ட தோண்ட நீர் பெருகும். அதுபோல நல்ல புத்தகங்களை நல்ல புத்தகங்களை படிக்க படிக்க அறிவு வளரும். இதுதான். இதை மட்டும் பண்ணீங்கன்னா போதும். இந்த கூட்டத்தை சிறப்பு சீரும் சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கிற மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் ராஜேந்திரன் ஐயா அவர்களே, நம்ம பணியை சிறப்பாக செய்து தமிழ் அரிமா திருக்குறள் தகமையாளர் விருது பெற்றிருக்கிற தமிழ் அரிமா சம்பத் ஐயா அவர்களே, இந்த பள்ளியினுடைய பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் ஐயா கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்களே, மற்றும் இருபால் ஆசிரியர் பெருமக்களை, என்னுடைய உயர்ந்த மேலான மாணவர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்ள எனக்கு மகிழ்ச்சி அடைகிறேன்.
இது வந்து என் என்னுடைய பொறுத்தளவு என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ஆல் டிக்கெட் வந்த பிறகு படிக்கிற ஒரு படிப்பாக நான் பார்க்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி பல திட்டமிடுதல்லாம் வந்து டிசம்பர் மாதத்துலேயே பண்ணணும். அப்படி பண்ணும்போது தான் உங்களுடைய இலக்கு இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய ஐநூறுக்கு நானூற்றி எண்பத்தி அஞ்சு நானூற்றி தொண்ணூறு மார்க் எட்ட முடியும். இதில் இன்னும் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னும் கூட ஐயப்பாடாக இருக்கிறது ரெண்டு மூணு மாணவர்கள். இந்த மாணவர்கள் வந்து நூறு சதவீத மதிப்பெண் தேர்ச்சியை தவறிவிட்டு விடுவார்களோ என்ற ஒரு ஐயம் ஐயா அவர்களுக்கு இருப்பதில் தான் குறிப்பிட்ட மாணவனை பார்த்து கேட்கிறார். உங்களுக்காகவே ஒரு அக்கறை வேண்டும். இந்த அக்கறை இருந்தால் மட்டும்தான் நீங்கள் என்ன பண்ண முடியும். ரொம்ப பெரிய விடயம்லாம் கிடையாது. முப்பத்தஞ்சு மார்க்கு எடுத்தால் நீ முழுமையாக பாஸ் செய்துவிட்டு அடுத்த கிளாஸ் போகலாம். ஆனால் அந்த மார்க்கு உங்களுக்கு பயன்படுமானா பயன்படாது. உயர்கல்விக்கு கண்டிப்பாக அந்த மார்க்கை வைத்து எந்த கல்லூரியில் சேர்த்துக் கொள்வார்கள், நீங்கள் எந்த கல்லூரியில் உங்களுக்கு இடம் கிடைக்கும் என்பதெல்லாம் சொல்லவே முடியாது. ஆனால் அதையும் தாண்டி இன்னைக்கு மதிப்பெண் வந்து ஏறக்குறைய அதிகமான சதவீதத்தை கொடுத்தால் மட்டும்தான் உனக்கு அந்த கதவு திறக்கும், இல்லைன்னா திறக்காது. காசு கொடுத்துலாம் இதெல்லாம் வாங்கவே முடியாது, எந்த சீட்டையும் வாங்க முடியாது. வேலைக்கு போனால் கூட காசு கொடுத்து வேலைக்கு வாங்கிக்கலாம், அந்த காலம்லாம் ஒரு காலம். இப்போல்லாம் அதெல்லாம் இல்லை. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச சின்ன விஷயம் சொல்கிறேன். ஒரு ஒரு மாணவனும் இன்னைக்கு வந்து ஃபுல் கொஸ்டின் டெஸ்டிங்கிலிருந்து ஆரம்பிக்குது. நீங்கள் எழுதுறீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் வந்து அந்த பேப்பர் திருத்தத்துக்கு முன்னாடியே அந்த பே நீங்கள் எழுதிட்டு கோ அடிக்கோடுலாம் எழுதிட்டு ஒவ்வொரு பேப்பரையும் நீங்கள் பார்த்துட்டு இந்தாண்ட பக்கம் கேள்வி இருக்குமா, கேள்வி கொண்டாந்து பதில் சரியாக இருக்குமா ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு தன்னைத்தானே என்ன பண்ணணும், மதிப்பெண் போட்டுக்கணும். மதிப்பெண் போட்டுக்கிட்டு ஐயா கிட்ட வந்து, ஐயா நான் இன்னைக்கு எழுதின மதிப்பெண் வந்து எனக்கு வந்து எழுபத்தி ஆறு மதிப்பெண் வரீங்கய்யா, எண்பது மதிப்பெண் வரீங்கய்யா, ஐம்பது மதிப்பெண் வரீங்க அப்படி சொல்லக்கூடிய சொல்லிட்டீங்கன்னா மறுநாள் நீங்க சொன்ன மதிப்பெண் அது வந்திருக்குதா இல்லையான்னு ஐயா பார்ப்பார். காரணம் கேட்டினா தன்னை அறிதல், தன்னைத்தானே சோதித்தல், அதுதான் செய்யணும். அந்த நேரத்துல தான் நீ பண்ணினா ஒரு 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 பதில் அப்புறம் நான் எழுதிக்கலாம்னு சொல்லிட்டு நம்பர் போட்டு போயிருப்பேன். திரும்பவும் வந்து என்ன பண்ணுவேன், அப்போ செக் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும், ஆ இந்த இடத்துல நம்ம விட்டுட்டு போயிருக்கோம், இதுவா அதுவான்னு தெரியாம நம்ம முயற்சியோம் இல்லையா, இதுதான் சரியான பதில். இன்னொன்று சொல்றேன் நான், மாணவர்கள்ல சுலோரஸ் இருக்காங்க, ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் இருக்கான், டாப்பர் இருக்கான், டாப்பர் ஆஃப் the topper, நாலு வகையாக பிரிப்போம் நாங்களாம். அப்படி பண்ணும்போது இந்த டாப்பர் ஆஃப் the topper அந்த இவன் இருக்கான் பாருங்க, டாப்பர் ஸ்டூடெண்ட், அவன் மாட்டி எழுதினே இருப்பான். அவன் யாரையும் இங்கே போய் வாத்தியார்களே இன்விடேஷன் போகும்போது வேலையே தர மாட்டான், பேப்பர் மட்டும் கொடுத்துட்டே இருந்தால் போதும். அப்படி பண்ணுறது இப்படி பண்ணுறது என்னடா செய்யறது அதெல்லாம் பார்க்க மாட்டான்.
ஆனால் இந்த கிளாஸ் இருக்கு பாரு, அவன் தான் என்ன பண்ணுவான், வேடிக்கை பார்ப்பான். எழுதிட்டியாடா, எழுதிட்டேன் பார்ப்பான், அந்த பக்கம் பார்ப்பான், அந்த பக்கம் பார்ப்பான், திருப்பி பார்ப்பான், என்ன வெவ்வேறு மாதிரி எழுதுவான். அதெல்லாம் இல்லாமல் கரெக்டாக விட்டை நம்பாத, பக்கத்தில் இருக்கிற தோழியோ தோழையோ நம்பாத. வேணா காமிச்சிருவான், அப்புறமேட்டு எழுதிக்கலாம், பேப்பரை கொடுத்து வாங்குற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. எல்லாத்துலேயும் இப்பெல்லாம் வந்து ஸ்கோர் வந்து எப்போ வரும்னு சொல்ல முடியாது. பின்னாடி வந்து நிற்பாங்க, அப்படியே பிடிச்சிருவாங்க, அப்படியே வெளியே அனுப்பிச்சிருவாங்க, கீச்சு போட்டுருவாங்க. அந்த மாதிரி இழிவான செயல்களுக்கு தான் நீ போகவே கூடாது. உழைச்சி நன்றாக படித்து நான் கல்வியில் சிறப்பு எழுதுவேன் அப்படின்ற உறுதிமொழி மட்டும் நீ எடுத்தால் மட்டும்தான் பண்ண முடியும். இது காலம் கடந்து, நாங்கள் சொல்கிறது காலம் கடந்து உனக்கு உணர்ந்தாலும் மேல் படிக்க போகும்போது, போட்டித் தேர்வு எழுதும்போது இந்த மாதிரி ஐயாக்கெல்லாம் வந்தாங்க, எங்களுக்கு இந்த அறிவுரையெல்லாம் சொன்னாங்கன்ற ஒரு எண்ணம் வரும். அதனால் நீங்கள் எல்லாம் நன்றாக படித்தீர்கள்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை கல்வியால் மட்டும்தான் மாறும், கல்வியால் மட்டும் மாற்றப்படும். தெரிஞ்சுங்க. உயர்கல்வி பெறுவதற்கோ உயர் உயர் பதவி பெறுவதற்கோ இல்லை உங்களுடைய ஊரை கூரை வீடு இல்லையா, அது கூட மாடி வீடாக மாறணும்னா நீங்கள் படித்து பெரிய வேலைக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக அதெல்லாம் நடக்கும் என்று சொல்லி கிடைத்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.